அதிசீக்கிரத்தில் வரப்போகும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தாமதித்தல் என்பது நம்மை சோதிக்க கர்த்தர் பயன்படுத்தும் ஒரு கருவி என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். மத்தேயு 25வது அதிகாரம் 1 முதல் 13ஆம் வசனத்தில் உள்ள 10 கன்னிகைகளின் உவமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள எதிர்பார்க்கப்படும் பல பாடங்களில் ஒன்று என்ன? தம்முடைய பிதாவின் வீட்டுக்கு நம்மை அழைத்துச் செல்ல அவர், அதாவது இயேசு கிறிஸ்து, பரலோகத்திலிருந்து திரும்பி வரும்போது அவருடைய மணவாட்டியான நாம் பரிசுத்தமாக இருப்பது மட்டுமல்ல, அவரை வரவேற்க நாம் ஆயத்தமாகவும் இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு போதிக்கிறார். திருமண ஊர்வலத்திற்கு வர முடியாத 5 கன்னி பெண்கள் ஒழுக்கக்கேடான குணமுள்ளவர்கள் அல்ல, அவர்களும் கன்னிகைகள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்கள் பரிசுத்தமானவர்களாக தான் இருந்தார்கள், ஆனால் ஆயத்தமாக இருக்கவில்லை. ஆயத்தப்படுதல் என்பது ஒரு தனிப்பட்ட நபரின் ஒழுக்கமாகும். கடைசி நேரத்தில் ஆயத்தத்தையோ அல்லது ஒழுக்கத்தையோ யாரிடமும் நாம் கடன் வாங்க முடியாது. இயேசு கிறிஸ்து பகிர்ந்து கொண்ட பெரும்பாலான இறுதிக்கால உவமைகளில் அவருடைய வருங்கால மணவாட்டி உண்மையிலேயே அவருடைய வருகைக்காக காத்திருக்க முடியுமா என்பதை சோதிக்க அவர் தாமதமாக வருவதை பயன்படுத்துகிறார் என்பதை நாம் காண்கிறோம். நீங்கள் புரிந்து கொள்ளும்படி மத்தேயு 25வது அதிகாரம் 5வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கம் அடைந்து தூங்கிவிட்டார்கள். நடு ராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று. நள்ளிரவு திருமண ஊர்வலத்தில் கலந்து கொள்ள 5 புத்தி இல்லாத கன்னிகைகளின் தீவட்டிகளில் எண்ணெய் இல்லாததால் அணைந்து போயிற்று. இதே மத்தேயுவின் புத்தகம் 24ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து பகிர்ந்து கொண்ட மற்றொரு உவமையையும் இங்கு மத்தேயு பதிவு செய்வதை காண்கிறோம். உண்மையுள்ள மற்றும் பொல்லாத ஊழியக்காரனின் உவமை அது. இந்த உவமையில் 45ஆம் வசனத்தில் ஏற்ற வேளையில் தன் வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி எஜமான் வைத்த உண்மையும் விவேகமும் உள்ள ஊழியக்காரன் யாவன் என்று இயேசு ஒரு கேள்வி கேட்கிறார். இங்கேயும் விசுவாசத்தை சோதிக்க பயன்படுத்தப்பட்ட கருவியும் தாமதம்தான்.
இயேசு சொன்ன உவமைகள் என்று அழைக்கப்படும் அனைத்து கதைகளிலும் அவரை பின்பற்றுபவர்களும் ஊழியர்களும் அவரது வருகைக்காக உண்மையுடன் காத்திருப்பார்களா அல்லது அவர்கள் விரும்புவதை செய்ய தொடங்குவார்களா என்பதை அறிய பயன்படுத்தப்படும் பொதுவான ஒரு கருவி தாமதித்தல் என்பதை நாம் காண்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வருகையை எதிர்பார்க்கும் தேவனுடைய ஜனங்களுக்கு இங்கே ஒரு எச்சரிக்கை இருக்கிறது. நாம் எதிர்பார்ப்பது போல் எதுவும் நடக்காது. அவருடைய மணவாட்டிகளாகிய நாம் அவருடைய காலத்தில் மணவாளன் திரும்பி வருவதற்காக காத்திருக்க வேண்டும். வரலாறு முழுவதிலும் வேறொரு கடிகாரத்திற்கே தேவன் வேலை செய்து கொண்டிருக்கிறார். தேவன் உன்னதமானவர். ஆதலால் அவர் மனிதனின் சிந்தனை மற்றும் திட்டத்துடன் ஒத்துப்போக வேண்டியதில்லை. மணவாட்டிகளாகிய நாம் செய்ய வேண்டியதெல்லாம் சாத்தான், மாம்சம் மற்றும் உலகத்தால் திசை திருப்பப்படாமல் மணவாளனுக்காக உண்மையுடன் காத்திருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசுவே, சீக்கிரம் வாரும். மாரநாதா.